கனவிதுதான் இதுதான் உலகினிலே, என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இவங்க நம்மளுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் அவர்கள் முன்னாள் IPS அதிகாரி. அவர்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாங்க. ஆனா நம்மளுக்கெல்லாம் நல்லவங்களாம் பிடிக்காது. எலெக்ஷனுக்கு முந்தின நாள் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, அவங்களதான் நம்மளுக்கு பிடிக்கும். போலீஸ் சப்போர்ட்டோடய சில நேரங்கள்ல இந்த திமுக அரசு அதை கோயம்புத்தூர்ல நாங்க பிரச்சாரம் பண்ணிருக்கோம், 15 நாள் பிரச்சாரம் பண்ணிருக்கோம், எங்களுக்கு தெரியும். போலீஸ்காரங்களே சொன்னாங்க, சில போலீஸ்காரங்க பெரிய ரெஸ்டாரண்ட்ல ரூமை போட்டுக்கிட்டு அங்க இருந்துகிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து பணப்பட்டுவாடா பண்ணி திமுக ஜெயிச்சது இல்லாம அதிமுக நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் எக்ஸ் IPS அவரு ஒரு போலீஸ் துறையை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்தா அவங்க எல்லார்கிட்டையும் கண்ணியமா நடந்துக்கிறார். உங்களை மாதிரி நடந்துக்கிறார். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லார்கிட்டையும் கண்ணியமா நடந்துக்கிறார். அந்த மாதிரி ஆளை போயிட்டு அந்த மாதிரி ஆளை போய் ஆளை வெட்டி நீங்க பண்றீங்க. அது ஆட்டுக்குட்டியில அது சிங்கக்குட்டி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நான் இந்த கலெக்டர் மனுவை கொடுத்துட்டு இவனுங்களை ஆடை வெட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னானுங்கல்ல, அவனுங்களை கைது பண்ற வரைக்கும் விடவே மாட்டோம். இந்த போராட்டத்தோட இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. இனி வரும் காலங்களில் மாற்றுத்திறனாளிகளை வச்சோம், பெண்களை வச்சோம், முதியோர்களை வச்சோம். இதே செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க வந்து கண்டிப்பா செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ் மட்டும் இல்ல, நாடு முழுவதும் வைக்கிறோம். நாடு முழுவதும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம். ஆனா நாங்க ஜனநாயக கடமையை தான் கட்டுவோம். அந்த மாதிரி மத்தவங்கள மாதிரி கல்ல விட்டு எதிர்த்து அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம். தயவு செய்து கலெக்டர் அம்மா வந்தவன மனுவை கொடுத்து நான் போயிட்டே இருக்கேன். தயவு செய்துங்க. உங்களை மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தவர் தான் எளிமையான ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா யாருக்குமே, நான் ஒரு இஸ்லாமியன், நான் என்னுடைய ஜனநாயக கடமையாற்றுறேன். ஆனா உங்களுக்கு இந்த மக்களுடைய அவர் அண்ணாமலைஜியோடைய ஒரு இது தெரியல, அவருடைய குண அதிசயம் தெரியல. பணம் கொடுக்கறவன் இன்னைக்கு முக்கியமாயிட்டான். இவனுக்கு பாத்தீங்களா, கனிமொழி அக்கா சொல்றாங்க, அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க சொல்றாங்க ஆடை வெட்டினா சாப்பிடலாம், ஆடை வெட்டினா சாப்பிட முடியாது. இதுதான் ஒரு பாராளுமன்ற பேச்சா, பாராளுமன்ற உறுப்பினர் பேச்சா? வன்மையா கண்டிக்கிறோம். அதே மாதிரி ஐயா ஒரு நிமிஷம், அதே மாதிரி நான் ஒரு இஸ்லாமியனை வந்து சொல்றேன், இந்த இடத்துல ஒரு இஸ்லாமியனை போதை மருந்து கடத்த வச்சு திமுக வச்சு அவனை கட்சியில போஸ்டிங் கொடுத்து பண்றாங்க. ஆனா முஸ்லீம்களை கேவலப்படுத்துறாங்க. மத்த மாற்று மத சகோதர சகோதரிகளை நான் தப்பா சொல்ல, இந்து மத மாற்று மத சகோதரிகளும் எங்கெல்லாம் எல்லாமே எங்களோட தொப்புள் கொடிகளை தான். ஆனா தயவு செய்து சொல்றோம், நீங்க முஸ்லீம்களை வச்சு போதை மருந்து விற்கிறது, கள்ள நோட்டு அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு மொத்த பழியும் முஸ்லீம்கள் மேல போடுறது, பாம்பு எங்கன்னா வச்சு விட்டு முஸ்லீம்கள் மேல போடுறது, இதையே இந்த திமுக அரசு வழி வழியா செஞ்சுட்டு இருக்கு. சாதிக் பாஷா எப்படி இருந்தாரு? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் தோணா உங்களோட வண்டவாளம் தண்டவாளத்துல வரும். மீடியா கேட்கிற கேள்விங்களுக்கு உங்களால சரிவர பதில் சொல்ல முடியல. உங்களுக்கு மீடியா கேட்கிற கேள்வியே புரியல. நீங்க திமுக தலைவர் தயவு செய்து இந்த காணொலியை பார்த்த உடனே நீங்க தயவு செய்து உங்களோட பதவி விலகிடுங்க. அப்படி இல்ல உங்களுக்கு தானி இருந்தா பாரதிய ஜனதாவோட கட்சியோட நேரடியா போட்டி போடுங்க. கூட்டணி கட்சி இல்லாம நாங்களும் நேரடியா வரோம், நீங்களும் நேரடியா போட்டி போடுங்க. உங்களால முடிஞ்சதை நாங்க பாத்துக்கிறோம். ஓகேவா? இந்த